ஆமா அனு, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது நானும் அவங்க கூட தான் வந்துட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாதனால நான் பாதியிலே திரும்பி போயிட்டேன். சாரி அனு.
என்ன பல்லவி, நீங்க ஏன் சாரி எல்லாம் சொல்றீங்க? அவங்க எங்களை புரிஞ்சுக்காததுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல அனு, அவங்க புரிஞ்சிக்காம போனதுக்கு நானும் ஒரு காரணம். உங்களை பத்தி யாரு என்னன்னு தெரியாம நான் பாட்டுக்கு தப்பு தப்பா அட்வைஸ் பண்ணிட்டேன். ச்சே, இப்ப அதையெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன?
இல்ல அனு, இனிமே தெரியாதவங்கள பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா பேசக்கூடாதுன்னு இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாருங்க, நீங்க கவலையப்படாதீங்க. என் ஃப்ரெண்டு கல்பனா கிட்ட நான் பேசுறேன். உங்க வீட்டுல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஐயோ இல்ல, அதெல்லாம் வேண்டாம் பல்லவி. இப்படி நான் சொல்றத தப்பா எடுத்துக்காதீங்க. முடிஞ்சு போனத மறுபடியும் கலர வேண்டாம். அதை விட நல்லா வரன் இப்ப அமைஞ்சிருக்கு. எது நடந்ததோ அது எல்லாமே நல்லதுக்கு தான். ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ம், நான் வேணா திறக்கட்டுமா?
ஆ சரி, அவராதான் இருக்கும்.
ஆண்டி,
என்ன மஞ்சு, ஷாக் ஆயிட்ட?
என்ன ஆண்டி நீங்க வந்து கதவு திறக்கிறீங்க? அம்மா எங்க?
உள்ளதான் இருக்காங்க, வா.
அம்மா தாயே, நீதானா அத்தனை வாட்டி டோர் பெல் அடிக்கிற? ஏன் வெயிட் பண்ண மாட்டியா வந்து திறக்கிற வரைக்கும்? அப்படி என்ன உனக்கு அவசரம்?
ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சா நீ வந்து திறக்க வேண்டியது தானே?
ம், நல்லா இருக்குமா உன் பேச்சு? பாத்தீங்களா பல்லவி, இப்படிதான் என்ன சொன்னாலும் பதிலுக்கு உடனே ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவா. இவ உங்க பொண்ணு பிரியா மாதிரி இல்ல.
ஏன் மஞ்சு, பிரியா உங்ககிட்ட நல்லா பழகுறாளா?
என்ன மஞ்சு?
என்னவோ தெரியல ஆண்டி, பிரியாக்கு என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே பிடிக்கல.
பரவாயில்ல விடு மஞ்சு, அவ கொஞ்சம் மூடி டைப் தான். நான் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன்.
ம்.
ஆ பல்லவி, இது என் பையன் சந்தோஷ். சந்தோஷ், இவங்க பல்லவி என் ஃப்ரெண்டு.
Hello aunty.
Hello
Santhosh, நான் கேட்ட மெக்கானிசம் நோட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்ல, அது எங்கேயும் கிடைக்கல.
எனக்கு நாளை கிளாஸ்க்கு அது கண்டிப்பா தேவை. நான் அதுல ரெஃபரன்ஸ்லாம் எடுக்கணும்.
ஆரம்பிச்சிட்டாங்க.
பாருங்கம்மா.
சந்தோஷ், ஏன்டா அப்படி பண்ற? அவ தான் கேட்டால, வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இருந்தா வாங்கிட்டு வர மாட்டேனாமா? நான் என்னம்மா பண்றது?
மஞ்சு, என்ன நோட் சொன்ன?
Mechanism notes aunty.
அது நேத்திக்கு தான் கார்த்திக் பிரியாக்கா வாங்கி கொடுத்தான். உனக்கு ரொம்ப முக்கியம்னா சொல்லு, நான் அவகிட்ட இருந்து வாங்கி தரேன்.
இல்ல வேண்டாம் ஆண்டி.
அனு, மஞ்சு என் கூட வீட்டுக்கு அனுப்புங்களேன்.
அவங்க தான் அவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, போயிட்டு வாயேன்.
இல்லம்மா, அது பிரியாக்கும் தேவைப்படும். எதுக்கு கஷ்டம், விடுங்க.
ஒன்றும் கஷ்டம் இல்லை மஞ்சு, அவ நேத்திக்கே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருப்பா. நான் அவகிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்றேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சொல்றாங்கல்ல, போயிட்டு வாடா.
சரி.
இது மூலமா நீயும் பிரியாவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடணும், ஓகேவா?
ம்
சரி சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி முதல்ல சாப்பிடுங்க. நீ உள்ள போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
ம்.
ம்.
வாங்க பல்லவி.
என்ன மஞ்சு இறங்கலையா? இதுதான் எங்க வீடு, வா இறங்கு. என்னமோ வேண்டாதவங்க வீட்டுக்கு வர மாதிரி வர. உள்ள போலாம் வா வா. மா,
பல்லவி, யாரும்மா இந்த பொண்ணு? நல்லா லட்சணமா இருக்காளே.
என் ஃப்ரெண்டு அனுவோட பொண்ணுமா. அம்மா, நம்ம பிரியாவோட கிளாஸ்மேட்மா, பேர் மஞ்சு. ஆ மஞ்சு, இவங்க தான் என்னோட அப்பா அம்மா.
வணக்கம்.
மஞ்சு, உனக்கு நாங்களும் தாம்மா தாத்தா பாட்டி.
சிவகாமி, மஞ்சுவுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வா.
ஆமாமா, இவளை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். இவளை நல்லா கவனிக்கணும். என்ன சாப்பிட்ற? கூல்ட்ரிங்க்ஸா ஐஸ்கிரீமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, நான் சீக்கிரமா போகணும்.
சரி வா உட்காரு, நான் பிரியாவை கூப்பிடுறேன். வா பிரியா. பிரியா
என்னம்மா?
வா பிரியா, உன் கிளாஸ்மேட் மஞ்சு வந்திருக்கா பாரு, வா.
என்ன பிரியா, உன் கிளாஸ்மேட் வந்திருக்கிறா, வான்னு கூட சொல்லாம சைலண்டா நின்னுட்டு இருக்க?
வா.
என்ன பிரியா அது, உனக்கும் இவளுக்கும் என்னதான் பிரச்சனை? மஞ்சு நீயாவது சொல்லு, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன தகராறு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி.
இது பாருங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. ஆனா அதை இப்பவே மறந்துடுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே?
என் அம்மாவும் உன் அம்மாவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆனால் அது நடக்காது.
அதத்தான் நானும் சொல்றேன். இந்த ஜென்மத்துல நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
எனக்கு மட்டும் உன்னை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறியா?
சி, இன்னிலேருந்து, ஏன் இந்த நிமிஷத்துலேருந்து நீயும் நானும் எனிமீஸ்.
அதைத்தான் நானும் சொல்றேன். இனிமேல் எல்லா விஷயத்துலயும் உனக்கும் எனக்கும் போட்டி தான்.
போட்டிக்கு நான் ரெடி. நீயா நானான்னு பார்த்துடலாமா?
நான் உன்னை ஜெயிச்சு காட்டுறேன்.
நான் உன்னை தோக்கடிச்சு காட்டுறேன்.
என்ன சவாலா?
சவால்.
என்ன மஞ்சு, ஓகேவா?
என்ன ரெண்டு பேரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்க? இந்த பாருங்க, நான் இப்போ 1 2 3 சொல்லுவேன். நான் 3 சொல்லி முடிக்கிறப்போ ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கேங்கிறதுக்கு ஓகே சொல்லணும். ஓகே? 1 2 3.
ஓகே.
ஏய் பிரியா, வர வர உனக்கு திமிர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. உங்க டேடி வரட்டும் சொல்றேன் பாரு.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன்.
ஏய் மஞ்சு இரு. பிரியா, அவ மெக்கானிசம் நோட்ஸ் வேணும்னு சொன்னா, அதனால தான் நான் உன்கிட்ட வாங்கி தரேன்னு கூட்டிட்டு வந்தேன். போய் எடுத்துட்டு வா போ.
அதை இவகிட்ட கொடுத்து நான் என்ன பண்றது? அதெல்லாம் தர முடியாது, போ சொல்லுங்க.
ஏய் என்ன பேசுற நீ?
ஆண்டி போதும், thanks, நான் வரேன்.
இல்ல மஞ்சு, மஞ்சு சொன்ன கேளு. மஞ்சு, மஞ்சு,
என்னாச்சு பல்லவி?
வீட்டுக்கு வந்த பொண்ண நல்லா அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டா உங்க பேத்தி.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
வர வர உன் உடம்புல திமிரு ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னாச்சு? எதுக்காக இவ்வளவு திட்டிட்டு இருக்க?
என் பேச்ச கேக்குறதே இல்லைன்னு முடிவு பண்ணிருக்காங்க இவ. நீங்களே கேளுங்க.
என்னடா பிரியா, என்னாச்சு?
அவ வாயை திறக்க மாட்டேங்க. கொழுப்பு, நல்ல கொழுப்பு ஏறி இருக்கு.
எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற? என்ன நடந்துச்சு நீயாவது சொல்லு.
அனுவோட பொண்ணு மஞ்சு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. மெக்கானிசம் நோட்ஸ் இவகிட்ட இருந்து வாங்கி தரேன்னு சொல்லி நான் தாங்க அவளை கூட்டிட்டு வந்தேன். ஆனா இவ முகம் கொடுத்து கூட பேசாம நோட்ஸும் தர முடியாதுன்னு சொல்லி அவளை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டா. பாவங்க மஞ்சு, ரொம்ப மனசு உடைஞ்சு போய் நான் கூப்பிட கூப்பிட நிக்காமையே போயிட்டா. நீங்க கூட அவளை வாசல்ல பாத்துருக்கலாமே, இப்பதான் போனா.
இல்ல, நான் யாரையும் பார்க்கல. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
அத்தை சம்மதம் சொல்லிட்டாங்க. என்னாலேயோ இல்ல என் கோவத்தினாலேயோ நிவேதாவோட கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி வர மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா என் கோவத்தெல்லாம் தூக்கி போட்டு என் பேத்திக்காக நான் வருவேன்னு சொன்னாங்க. அதனால நம்ம மேற்கொண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசலாங்க. என்னங்க
நீ மட்டும் இல்லைன்னா அம்மாவோட கோவத்துக்கு முன்னால நான் என்ன ஆயிருப்பேனோன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல அனு.
அதெல்லாம் எதுவும் இப்ப நினைச்சு பார்க்க வேண்டாங்க. நிவேதா கல்யாண விஷயமா செய்ய வேண்டியது நிறைய இருக்குங்க. எங்க
என்ன செய்யணும்னு சொல்லு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிவேதாவை பொண்ணு பார்க்க வர்றதுல இருந்து எல்லாத்தையும் நீங்க தாங்க முன்னாடி நின்னு நடத்தி வைக்கணும்.
நிச்சயமா அனு, போன தடவை போன மாதிரி இந்த தடவை போக மாட்டேன்.
என்னங்க, எனக்கு உங்களை பத்தி தெரியாதானே? இது அத்தையோட கண்டிஷன். இது அவங்க உங்க மேல இருக்கிற கோவத்தினால சொல்லலங்க, நம்ம குடும்பத்து மேல இருக்கிற அக்கறைனாலதான் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிவேதாவை பத்தி யாரோ ஃபோன் பண்ணி சொன்னதா சொன்னாங்கல்ல, அது யாரு என்னன்னு அத்தை முதல்ல கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. அவங்க சொன்னது கரெக்ட் தாங்க. இது யாரோட வேலையா இருக்கும்?
அதை பத்தி நீ கவலைப்படாத அனு, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். டே காமேஷ்,
மாமா.
என்னடா ஏதோ மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை மாமா.
இல்லையே, ஷேவ் கூட பண்ணாம ஏதோ மாதிரி இருக்க, என்ன விஷயம்?
பண்ணதான் மாமா போறேன். மாமா கொஞ்சம் தலைவலிக்குது, நான் என் ரூமுக்கு போறேன் மாமா.
டேய் போய் ரெஸ்ட் எடு, காஃபி போட்டு தரேன்.
சரிக்கா.
சரிங்க, நான் உங்களுக்கும் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ம்.